ஆன் பண்ணிக்கோ, வா, பின்னாடியே வா.
டேய்,
இந்த பனை மரத்துல கொண்டு ஜாவா, சரியா?
சரியா? பனை மரத்துக்கு டேய், களை வெட்டிட்டு இருக்காங்க பாப்போம்.
ஆ?
களை வெட்டிட்டு இருக்கா?
பரவாயில்ல. ஜாவா, டக்குனு போய் போடுறா. பனை மரத்துக்கிட்ட போடா, ஓடுறா, ஓடுறா ஜாவா, நீ போடா. வீடியோ ஆஃப் பண்ணாதடா, அப்படியே ஆன்லயே வை. அந்த நடு, அந்த ரெண்டு பனை மரத்துக்கிட்ட போய். தாத்தா.
என்ன காலையில இங்கே கொண்டு போய்ங்களாட்டு.
காலையிலேருந்து வெட்டு வெட்டுன்னு வெட்டிருக்கிறீங்களா? உங்க காடுங்களா? எந்த ஊர், எங்க வீடுங்க இங்க?
அங்கே வேலூருக்கு பக்கத்துல.
இதோட கேக்குது. வேலு?
சாப்பாடெல்லாம் ஆக்கிட்டு போறான்ட்டுருக்குறா.
காபி சூடு பண்ணி குடிங்க.
சரி, வாடகை குடிக்கும். நீ பண்ற.
இது உங்களுக்கு வேணுங்களா ஜூஸு?
செவனப்பா?
இல்லை, செவனப் இல்லை. இது வேண்டாங்களா? இன்றா மிச்சமாச்சும் கொண்டு வந்து கொடுத்தா.
அட, பசங்கெல்லாம் குடிச்சிட்டாங்க, அப்புறம் மிச்சம் வச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வாட்டு காலையிலேருந்து கொண்டு வந்தீங்களா?
அது வந்து இந்த காலையிலேருந்து இது பண்ணீங்களே,
அதுக்காக கொடுக்கலான்ட்டு வந்தோம். நான் ரெண்டு டைம் போன பார்த்தேங்க.
நீங்க காலையிலேருந்து இது பண்ணிட்டு இருந்துக்கிறீங்களா?
அதான் கொடுக்கலான்னு வந்தோம். இவ்வளோதான் வச்சு.
சரி, அந்த தண்ணி எட்டு கலந்து கலந்து அடிக்கணும்ல.
அது அப்படியே குடிச்சுப்பீங்களா? கலந்துக்கிட்டாமா? வந்து தண்ணி.
தண்ணி எடுத்துக்க, தண்ணி மட்டும் எடுத்துக்க.
என்ன இருக்கோ போடுற.
போட்டு.
அப்பா சாமி, மூணு பேர்த்தி கும்பிடு, மூணு கும்பிடு போடுற.
ஏன் குவாட்டர் குடிக்க மாட்டீங்களா?
குடிச்சு குடிச்சு எல்லாம் ஊற்றி போன வண்டியில வந்து சும்மா விழுந்தெல்லாம் பசங்க.
சரி, தண்ணி எடுத்துக்க, நான் அங்கே போய் எடுத்துக்கிறேன். இல்லை, இங்கே இருக்குது வர்றேன்.
எதுடா? அதான்.
அது வந்து
வரக்காப்பிடாடே. பால், பால் இல்லையாங்க?
வீடு இந்த மரம் தானே வீடு?
மாத்திரை அடிக்கலாம். ஏ, மாத்திரை அடிக்கலாமா?
மரம் வேண்டாம், இங்கே வா, இங்கே கோந்துக்கல வா.
சரி, இந்தா கலக்கு. டேய், அவர் வச்சு பாரு தண்ணி.
அங்க இருக்கு வர தண்ணி.
அது வேண்டாம்.
அது வேணாமா?
அந்த தண்ணி வேண்டாம்.
ஏன், நீங்க குடிக்கணுமா?
அது மாதா கும்பிடுறது.
பாரு, வா, எடுத்துக்கலாமா?
அது அவங்கள தான் வாடகை, அவங்கள சேர்ந்து வந்து.
சரிப்பா, இந்தா.
எங்கிருந்து வர்றீங்க?
நாங்க இங்க நம்பியூர்.
நம்பியூர் எந்த இடத்துல?
டேய், வின் பண்ணிட்டியாடா?
நம்பியூர்னா வெளியில அவுட்டர்ல இருக்கிறீங்க.
இல்லையா? சாடா.
நம்பியூர் சாவுக்காட்டு பாளையம் தெரியுங்களா?
அவுட்டர் தான். சாவுக்காட்டு பாளையம், அதான்.
அங்க இருந்து வரோம். பசங்கெல்லாம் வந்தா பாதி பேர் போயிட்டானுங்க.
நல்லா அடிச்சு.
வந்தீங்களா?
ஆமா, விளையாடுறதுக்கு அப்படியே அடிச்சிட்டு போலான்னு இருந்தோம். சரக்கு.
அவன் கேம் விளையாட்டுக்கான்.
அவன் கேம்லேயே அடிக்ட் ஆயிட்டான். என்னன்னு கேளுங்க. கேமே என்ன பார்த்தா கேமா.
கேம்பு விளையாடி.
ஆ, அதெல்லாம் ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க. அங்கதான்
நேத்து என்னமா நியூஸு இப்போ லாரியில் அடிச்சு கொல்கத்தா போய் விழுந்துருச்சாமா ஒரு பொண்ணு.
இல்லைங்க.
இங்கதான் உங்க ரோடு இருக்குதுல,
அது
அந்த ரோட்ல ஒரு ஸோ அது கஷ்டமா இருக்குது எனக்கு சொல்றதுக்கு. ரோட்ல கீழே விழுந்து ஒரு பொம்பளை கடலூர் போய் கடல் விழுந்துருச்சாமா. ஒரு அடி கடலூர் போய் விழுந்துரு. அப்புறம் இன்னொருத்தன் வந்து பார்த்து போகணுங்கிறான். என்ன பண்றது இவங்க எல்லாம் வச்சுட்டு? டேய் வாடா, நம்ம அடிச்சு போட்டு போலாம்டா, டைம் ஆச்சுடா.
நம்ம நாடே ஒரு நாடுங்க. எல்லாம் இப்படி எல்லாம் சொல்றானுங்க.
வளையாருக்கு இல்ல, சரக்கு அடிக்கிறதுக்கு. ஆமா, இல்லை உட்கார நீ. தாத்தன் வாங்க மாட்டேங்குது. இந்த.